வாங்க <laughs> என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க ஐயோ மைமா அது வர ஏன் கேக்குற இந்த பாரு இன்னும் என் போனை எடுக்கவே இல்லை அவங்க செம்ம வெயில் வேற சரி தான் வந்துட்டேன் ஆழியா ரொம்ப டயர்டா இருக்கு கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க யாரு இவங்க எதுக்கு என்ன சும்மா தண்ணி எடுத்துட்டு வர சொல்லிட்டு இருக்காங்க ஏய் அவங்கதான் உங்க அம்மா ஏய் அம்மாவா ஆமா அவங்கதான் உங்க அம்மா இப்படி மறந்தேன் ஏய் அகில் என்னடா ஆலியாவை அப்படி பாத்துட்டு இருக்க அது வந்து பால் தானே ஆலியா கிட்ட இருந்து வாங்கி அங்க வச்சிருக்கேன் ஓ அங்க போய் எடுத்து விளையாடு ஆ சரி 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 ஐயோ இப்படி தான் ரெண்டு பேரும் கால்ல எப்படி சமாளிச்ச கால்ல இருந்து ஆலியா நான் தண்ணி தான் எடுத்துட்டு வான்னு சொன்னேன் எழுந்து போ அம்மா எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன் என்னால தண்ணி எடுக்க முடியாது

அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்ன தங்கம் பசிக்குதா ஸ்நாக்ஸ் அங்க வச்சிருக்கேன் போய் சாப்பிட்டு வா அம்மா அதல்லமா கலல குலா ஜமுன் குலா ஜமுனா அப்புனே அதெல்லாம் சாப்பிட்டா சளி புடிக்கும் ஐயோ அம்மா நான் तो சொல்ல வரலமா காளியாக்கு என்ன நானே உன்கிட்ட சொல்லணும்டா இருந்தேன் சொல்லு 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 மைமா என்ன

நல்லவேளை எல்லாம் ஞாபகம் வந்து போல பைத்திய காறி தோதான ஓடி வந்தேன் என்னடா ஆச்சு ஈர மாய்சே ப Dressலாம் ஏய் நீ எது சொல்ல வந்திய என்னது அதுவா காலையிலே உங்க ரெண்டு பேரும் அந்த க்ளோப் ஜாம் யார் இவங்க